சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருப்பாவையிலிருந்து மூன்றாவது பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சன்னல் ஊடு கயலுகள பூங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை ஒற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அடுத்தபடியாக மாணிக்க வாசகரின் திருவா திருவெம்பாவையிலிருந்து மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து நத்தன் ஆனந்தன் அமுதென்றன் அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் சிவனன்றே வாய் திறவாய் பத்துடையீர் ஈசன் பட அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனி நண்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.